சிவனொளிபாதமலை இலங்கையின் மூன்றாவது மிக உயர்ந்த மலை. உயரம் 7359 அடி. இங்கே மலை உச்சியில் காணப்படும் ஒரு பாத சுவடு. நீளம் 5 அடி 7 அங்குலம், அகலம் 2 அடி 6 அங்குலம். இந்துக்கள் இதனை சிவனின் பாத சுவடு என நம்பி வழிபடுகின்றனர். கிறிஸ்தவர்கள் இதை தூதர் தாமஸ் பாத சுவடு என நம்புகின்றனர். பௌத்தர்கள் இதை புத்தரின் காலடி சுவடு என நம்புகின்றனர். சிலர் இதை ஆதம் அவர்களின் பாத சுவடு என சொல்கின்றார்கள். இவ்வளவு பெரிய காலடி சுவடு உண்மையில் யாருடையது? புராண காலத்தில் இந்த மலை உச்சிக்கு அவ்வளவு பெரிய உருவமாக வந்தது யார்? சிவனோ தாமசோ புத்தரோ அல்லது ஆதமோ இங்கு வந்ததற்கான வரலாற்று ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அப்படியானால் இதன் மர்மம் என்ன? வரலாற்றில் அவ்வளவு பெரிய உருவமாக இலங்கைக்கு வந்தது யார்?